ஸ்ரீ ராம ராமே தீ ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே ஸ்ரீ ராம ராம ராமவென்று ராமநாமத்தை சொல்வதில் மனம் மகிழ்வுறுகிறது அந்த ராமநாமம் விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களுக்கும் சமமானது எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போல பகுதியில ராமருக்கு பட்டாபிஷேகம் விமர்சையா நடந்து அது முடிஞ்சதும் அயோத்திக்கு வந்திருந்த விபீஷணன் சுக்ரீவன் மத்த தலைவர்கள் எல்லாரும் அவங்க நாட்டுக்கு திரும்பி போனாங்கிறத பார்த்தோம் இந்த வாரத்திலிருந்து உத்தர ராமாயணம் ஆரம்பிக்குது குழந்தைங்களா ராமர் அவதரிச்சு வந்தது எதுக்காக ராவணன வதம் பண்றதுக்காக ஏன் ராமர் ராவணனை வதம் பண்ண வேண்டி இருந்துச்சு அவன் சீத்தைய கடத்திட்டு போனதுக்காக ஆனால் அந்த ஒரு தனிப்பட்ட பகைக்காக மட்டுமா ராமர் அவனை வதம் பண்ணாரு ராமர் தன்னை தசரதரோட மகனாகிய ராஜகுமாரன் ராமன்னு மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அது சரிதான் ஆனால் தேவர்களும் முனிவர்களும் கந்தர்வர்களும் பிரம்மா சிவன் எல்லாருமே ராவணனை குலத்தோடு அழிக்கணுங்கிறதுக்காகத்தானே பகவான் விஷ்ணுவ ராமரா அவதரிக்க வச்சாங்க அப்படின்னா வானுலக வாசிகளுக்கும் பூ உலக வாசிகளுக்கும் எல்லாருக்குமே ராவணன் மேல பயங்கர வெறுப்பும் கசப்பும் அதே சமயம் பயமும் இருந்தது அவன் ஒழிஞ்சாத்தான் நிம்மதினு அவங்க எல்லாருமே நினைக்கிற அளவுக்கு ராவணன் கெட்டவனா இருந்தான் ராவணன் மட்டும் இல்ல அவனோட தாய் வழி ராட்சசர்களான முன்னோர்கள் பலருக்கும் தேவர்களோடையும் அவங்களுக்கு பக்கபலமாக இருந்த பகவான் விஷ்ணுவோடையும் எத்தனையோ காலங்காலமாக பகையும் இருந்தது பூ உலகத்தில் யார் கொடிய ராட்சசர்களால் ஜாஸ்தி பாதிக்கப்பட்டவங்கன்னு பார்த்தா தவம் பண்ணுற முனிவர்களும் யாக யக்ஞங்கள் பண்ணுற பிராமணர்களும் தான் அவங்களத்தான் ராட்சசர்கள் தேடி தேடி வந்து துன்புறுத்துனாங்க கொன்று போட்டாங்க யாகங்களை பண்ண விடாமல் கெடுத்தாங்க யாகங்கள் முறையா நடந்தாத்தா அதுல அக்னியில் ஈடுற ஹவிஸ் அப்படிங்கிற உணவு மூலமா வானுலக தேவர்கள் சௌக்கியமா இருக்க முடியும் தேவர்கள் நல்லா இருந்தா அவங்களோட அருளால பூமியில காலா காலத்தில் மழை பெய்யும் தானியங்கள் தாராளமா விளையும் பசி பட்னி நோய் நொடிகள் இல்லாமல் மக்கள் நல்லபடியா வாழ்க்கை நடத்துவாங்க இயற்கை சக்திகள் சாந்தமாக இருக்கும் இல்லைன்னா வெள்ளமாவோ பூகம்பமாவோ காட்டு தீயாவோ எரிமலைகளாவோ புயல் காத்தாவோ செயல்பட்டு பூமியில் வாழற மக்களுக்கோ ஜீவராசிகளுக்கும் பெரிய கெடுதல் உண்டாகும் தவம் பண்ணுற முனிவர்கள் நல்லா இருந்தா தான் நாட்டில் தர்மம் நிலைச்சிருக்கும் அந்த முனிவர்கள் ராஜாக்களுக்கு நல்ல புத்தி சொல்லி தந்து தர்ம வழியில் மக்களை காப்பாற்றி நாட்டை ஆள்றதுக்கு வழிகாட்டி தருவாங்க ஆனால் அப்படி நல்லது நடக்கிறது எதுவும் ராட்சசங்களுக்கு பிடிக்காது அவங்களுக்கு நல்லவங்க எல்லாரையும் பயமுறுத்தி கட்டுப்படுத்தி கொடுமைப்படுத்தி ஆட்சி பண்றதுதான் பிடிக்கும் அதனால காலப்போக்குல தர்மம் நசிஞ்சு போய் எல்லாம் ஆயிடும் அப்படி தர்மம் ரொம்பவே கீழ்நிலை அடையும் போதெல்லாம் பகவான் விஷ்ணு பூமியில அவதாரம் பண்ணி கொடியவர்களை அழிச்சு நல்லவங்களை காப்பாத்தி பழையபடி தர்மத்தை நிலநாட்டுவாரு அப்படித்தான் ராமாவதாரமும் நடந்தது அப்படித்தான் அடுத்த யுகமான துவாபர யுகத்துல கிருஷ்ணாவதாரமும் நடந்தது குழந்தைங்களா போன ஆறு காண்டங்கள் மூலமா லவக்குச்சர்கள் வாய் வழியா ராமரோட முழு கதையையும் பாட வச்சு வெளிப்படுத்தின வால்மீகி மகரிஷி ராமாவதாரத்துக்கு காரணமாயிருந்த ராவணனோட முழு கதையையும் உத்தரகாண்டத்துல விரிவா சொல்லியிருக்கார் ஒரு மனுஷரா பூமியில வாழ்ந்த ராமருக்கு ராவணனோட பழைய சரித்திரம் எதுவும் முழுசா தெரியாது அவர் ராவணனோட பராக்கிரமோ அவனோட சில கொடுமையான செயல்கள் அவனோட குடும்பம் இத பத்தியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விபீஷணன் மூலமா தெரிஞ்சுட்டு இருந்தாரே தவிர ராவணனோட முழு சரித்திரம் எதையும் அவர் கேள்விப்பட்டது அப்படி அவர் ராவணனோட முழு சரித்திரத்தை தெரிஞ்சுக்கிற நேரம் அவர் அயோத்தி ராஜாவாக பொறுப்பேற்றுக்கிட்ட அப்புறம்தான் வந்துச்சு அது யார் மூலமாக வந்துச்சுன்னா ராவணன் அழிஞ்சதால் பெரும் நிம்மதி அடைஞ்ச ரிஷிகள் பலரும் ராமரை பார்க்க அயோத்திக்கு வந்தப்போ அவங்க மூலமாக வந்துச்சு அப்படி ஒரு சமயம் பல முக்கியமான ரிஷிகளும் ஒன்றா கூடி அயோத்திக்கு வந்து ராமரோட அரண்மனைக்கும் வந்து சேர்ந்தாங்க அதில் கார்கியர் கன்வர் கௌஷிகர் நமுச்சி பிரமுச்சி கௌதமர் அகஸ்தியர் காலவர் அத்ரி சுமுகர் தௌமியர் விஸ்வாமித்ரர் பாரத்வாஜர் ஜமதக்னி மரீச்சி அங்கீரசர் இப்படியா பல ரிஷிகளும் அவங்களோட சிஷ்யர்களும் இருந்தாங்க அவங்க எல்லாரும் வந்த நோக்கம் ராமரை சந்திச்சு அவர் ராவணனை குலத்தோடு அழிச்சதுக்கும் அயோத்திக்கு ராஜா ஆனதுக்கும் தங்களோட பாராட்டை தெரிவிக்கிறதுக்காகத்தான் அவங்க எல்லாரும் தன்னை நாடி வந்திருக்கிறத வாயில் காவலன் மூலமா கேள்விப்பட்ட ராமர் வாசலுக்கு ஓடோடி வந்து எல்லா முனிவர்களையும் மரியாதையோட வணங்கி அவங்களோட பாதங்களை கழுவி அரண்மனைக்குள்ள கூட்டிக்கிட்டு போறாரு எல்லாருக்கும் குடிக்க தண்ணி கொடுத்து உயரமான ஆசனங்கள்ல உட்கார வச்சு நலமெல்லாம் விசாரிக்கிறார் ராமா ராவண குலத்தையே அழிச்சு நீ தர்மத்தை நிலை நாட்டியிருக்க சீதைய திரும்ப கூட்டிக்கிட்டு வந்து இந்த அயோத்திக்கு ராஜாவா நீ அமர்ந்திருக்கிறத பார்க்கறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பாராட்டி பேசினாங்க அந்த ரிஷிகள் ராமா நீ ராவணனையும் கும்பகர்ணனையும் அவனோட பரம்பரையை சேர்ந்த எல்லாரையும் கொன்னது கூட பெருசு இல்லை ஆனா இந்திரஜித்த ஒழிச்சப்பாரு அதுதான் இருக்கிறதுலையே பெரிய விஷயம் அப்படின்னு பாராட்டினாங்க அதை கேட்ட ராமருக்கே கொஞ்சம் ஆச்சரியமாயிடுச்சு முனிவர்களே நான் ராவணன் கும்பகர்ணன் பிரஹஸ்தன் விருபாக்கன் இப்படி பலரையும் ராவணனோட மத்த பிள்ளைங்களையும் கூட போரில் அழிச்சேன் ஆனாலும் நீங்க இவங்க எல்லாரையும் விட ராவணனோட மகன் இந்திரஜித்த பத்தி ஒசத்தியா நினைக்கிறது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாரு அப்போ அகஸ்திய முனிவர் ராமா அத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீ ராவணனோட முழு பரம்பரை கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லவே ராமரும் ஆவலா கேட்க ஆரம்பிச்சார் இப்படி முனிவர் சொன்ன ராவணனோட சரித்திரத்தை இப்ப நாமளும் தெரிஞ்சுப்போம் ராமாவதாரம் நடந்த திரேதா யுகத்துக்கும் பல ஆயிரம் வருஷங்கள் முன்னாடி இருந்த கிருத்த யுகத்துல புலஸ்தியர் அப்படிங்கிற ஒரு ராஜரிஷி இருந்தார் அவர் பிரம்மாவோட மகன் அவர் சகல வேதங்களையும் படிச்சு அறிஞ்சவராகவும் ரொம்ப நல்லவராகவும் பரம ஞானியாகவும் வாழ்ந்துட்டு இருந்தார் திருணாவிந்து வனப்பகுதியில் புலஸ்தியர் தங்கி தவம் பண்ணிட்டு இருந்தாரு அவரோட கூடவே இருந்து பணிவிட செஞ்சு அவரை நல்லா பாத்துக்க திருணாவிந்து தன்னோட மகளை அவருக்கு கட்டி வைக்க ஆசைப்படவே முனிவரும் சம்மதிச்சாரு அப்படி சந்தோஷமா வாழ்ந்த அவங்களுக்கு பிறந்த மகன் பேரு விஷ்ரவன் அவனும் அவன் அப்பா புலஸ்தியர மாதிரியே ரொம்ப நல்லவனாகவும் தபஸ்வியாகவும் நாலு வேதங்களையும் நல்லா படித்து தெரிஞ்சுக்கிட்டவனாகவும் இருந்தான் விஷ்ரவனோட சிறந்த குணங்களை பார்த்து சந்தோஷப்பட்ட பாரத்வாஜ முனிவர் தன்னோட மகளான தேவவர்ணினிய அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் அவங்களுக்கு பிறந்த மகன் வைஷ்ரவணன் அவனோட இன்னொரு பேரு தான் குபேரன் அவன் வளர்ந்ததும் பல வருஷங்கள் பிரம்மதேவரை தியானிச்சு கடுமையாக தவம் பண்ணான் அப்போ பிரம்மதேவர் அவன் முன்னாடி வந்து காட்சி தந்து மகனே உனக்கு என்ன வரம் வேணுமோ கேள் அப்படின்னாரு அதுக்கு வைஷ்ரவனன் பிரம்மதேவரே எனக்கு ஒரு ராஜாவா நாடாள ஆசை அப்படின்னா அதுக்கு பிரம்மதேவர் சம்மதிச்சதோட அவனுக்கு பரிசா புஷ்பக விமானத்தையும் தந்துட்டு கிளம்பிட்டார் வைஷ்ரவணனுக்கு குழப்பமா போச்சு தான் ராஜாவா ஆள்றதுக்கு நாடு எங்க இருக்குன்னே பிரம்மதேவர் சொல்லிட்டு போகலையே அவன் தான் அப்பா விஸ்ரவர்கிட்ட இதை பத்தி சொல்ல விஸ்ரவ முனிவர் சொன்னாரு மகனே கவலைப்படாது தென் திசையில லங்கைன்னு ஒரு பெரிய தீவு இருக்கு ஒரு காலத்தில் ராட்சசர்கள் அந்த நாட்டை ஆண்டுக்கிட்டு வந்தாங்க ஆனால் அந்த ராட்சச மன்னர்களுக்கு பகவான் விஷ்ணு மேலே இருந்த பயத்தாலையும் பகையாலையும் இலங்கையை விட்டுட்டு தப்பிச்சு ஓட வேண்டிய நிலம் ஆயிடுச்சு அந்த இலங்கை பொன்னும் மணிகளும் மற்ற ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்ச ஒரு வளமான பூமி தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவே நிர்மாணித்த அழகான நகரம் அது இப்போ அங்கே ஆட்சி பீடத்தில் யாரும் இல்லை நீ போய் அங்கே உன்னோட ஆட்சியை நிறுவி ஆட்சி பண்ணு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார் அப்படி வந்து சேர்ந்த வைஷ்ரவணனை ராஜாவா இலங்கையில வாழ்ந்த ராட்சச மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அவனும் நல்லா ஆட்சி பண்ணி இலங்கையோட செல்வத்தை பல மடங்கு கூட்டினான் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான் அப்படின்னு அகஸ்தியர் கதை சொல்லிக்கிட்டே வந்தாரு கேட்டுட்டு இருந்த ராமர் சுவாமி நீங்க சொன்னதை கேட்க ஆச்சரியமா இருக்கு இலங்கையில அதுக்கு முன்னாடி ஆண்டுகிட்டு இருந்த ராட்சசர்கள் ஏன் பகவான் விஷ்ணுவுக்கு பயந்து ஓடிட்டாங்க அப்புறம் எப்படி ராவணன் இலங்கைக்கு ராஜாவானா அப்படின்னு சந்தேகம் கேட்டாரு சரின்னு அந்த முன்கதையையும் அகஸ்தியர் சொல்ல ஆரம்பிச்சார் ஆதியில பிரம்மா தன்னோட படைப்பு தொழில செய்ய ஆரம்பிச்சப்போ தண்ணீரை படைச்சு அத பாதுகாக்க ராட்சசர்கள் யக்ஷர்கள்னு ரெண்டு இனங்களையும் படைச்சாரு ராட்சச இனத்த ஆள ஹேதி பிரஹேத்தின்னு ரெண்டு சகோதரர்கள் உண்டானாங்க அதுல பிரகேதிங்கிறவன் ரொம்ப நல்லவனா இருந்தான் அவன் தவ வாழ்க்க வாழறதுக்காக கிளம்பி போயிட்டான் ஆனா ஹேத்தியோ ரொம்ப பொல்லாதவனா இருந்தான் அவன் காலனோட பயங்கரமான சகோதரியான பயம் அப்படிங்கிறவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு ஆரம்பிச்சு முனிவர் ஹேத்தியோட பரம்பரையில யார் யார் வந்தாங்கன்னு சொல்லிக்கிட்டே வந்தாரு அப்படி பரம்பரையில வந்து பிறந்த சுகேஷன்கிற ராட்சச குழந்தைய அவனோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கவனிக்காம ஒதுக்கி தள்ளி விட்டுட்டாங்க பாவம் அந்த குழந்தை கதறி கதறி அழுது அது அழுத சத்தம் இடியுடிக்கிற மாதிரி பெருசாக கேட்டுச்சான் அது பார்வதி தேவி காதில் விழுந்துருச்சு அவ தன்னோட கணவன் சிவன்கிட்ட பாவம் அந்த குழந்தை அழுது நீங்க ஏன் என்னென்னு பார்த்து ஏதாவது செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிட்டாலாம் சிவபெருமானும் அந்த குழந்தை சுகேஷன் மேல இறக்கப்பட்டு நீ குழந்தைய இருக்கியாமே உடனே உன் அம்மாவோட வயசுக்கு இணையா பெரியவன் அப்படின்னு ஒரு வரத்தை கொடுத்தாராம் அவனுக்கு மரணம் இல்லாத வாழ்வும் அருள் பண்ணாராம் கூடவே பார்வதி தேவி ராட்சசர்கள் குலத்துக்காகவே இன்னொரு வரமும் கொடுத்தாளாம் அதுபடி ராட்சசிகள் ஒரே நாள்ல கர்ப்பம் தரிச்சு அது வளர்ந்து ஒரே நாள்ல அந்த குழந்தைய பெத்துடுவாங்க பிறந்த குழந்தை ஒரே நாளில் தன்னோடய அம்மாவோட வயசுக்கு வளர்ந்து பெருசாயிடும் சுகேஷனுக்கு கல்யாணமாகி அவனுக்கு மாலியவான் சுமாலி மாலின்னு மூணு பசங்க பிறந்தாங்க அவங்க மூணு பேரும் பொல்லாதவங்களாகவும் பயங்கர பலம் கொண்டவங்களாகவும் இருந்தாங்க அவங்க பிரம்மாவை தியானம் பண்ணி கடுமையாக தவம் பண்ண ஆரம்பித்தாங்க அவங்க பண்ண தவத்தோட சூடு தாங்க முடியாமல் மூணு லோகங்களுமே தவிக்க ஆரம்பிச்சுது அதனால் பிரம்மதேவர் தேவர் அவங்க முன்னாடி வந்து காட்சி தந்து என்ன வரம் வேணுமோ கேளுங்கன்னு சொன்னார் உடனே அவங்க எங்களை யாருமே ஜெயிக்க முடியாத அளவுக்கு நாங்க சக்தி வாய்ந்தவங்களாக இருக்கணும் எங்க எதிரிகளை ஜெயிக்கணும் நாங்களே எப்பவும் தலைவர்களாக இருக்கணும் எங்களுக்கு மரணமே வரக்கூடாது நாங்க மூணு பேரும் என்றைக்குமே ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு வரம் கேட்டாங்க பிரம்மாவும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு அவ்வளோதான் அங்க ஆரம்பிச்சது வென இந்த மூணு பேருமா தேவர்களை போராடி ஒடுக்குனாங்க அசுரர்களை ஜெயிச்சாங்க சாரணர்களையும் முனிவர்களையும் கொடுமப்படுத்தினாங்க தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவை வரவழைச்சு இதோ பாரு எங்களுக்காக நீ மேருமலை மாதிரி இறுதியாக இருக்கிற நாட்டை உருவாக்கி தரணும் அப்புறம் நாங்கள் வசிக்க ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையை உருவாக்கி தரணும் அதுக்கு இன வேற கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு அது அமையணும் அப்படின்னு சொன்னாங்க உடனே விஸ்வகர்மா சொன்னாரு நாலு புறமும் கடல் சூழ்ந்த இலங்கை தீவில் திரிக்கூடம் சுவேலம்னு ரெண்டு மலைகள் இருக்கு ரெண்டுக்கும் நடுவில் நான் உங்களுக்காக ஒரு பிரம்மாண்டமான நகரையே உருவாக்கி தரேன் தேவேந்திரனோட அமராவதி பட்டணத்துக்கு இணையா ஆடம்பரமாகவும் பளபளப்பாகவும் செல்வச் செழிப்போடவும் அதோட கோட்டை மதில் சுவர்கள் எல்லாம் தங்கத்தால் ஆகியிருக்கும் அதோட பிரம்மாண்டமான நுழைவாயில்கள் எல்லாமும் தங்கத்தாலானதாக இருக்கும் என்ன அப்படிப்பட்ட ஒரு நகரை நான் இலங்கையில் உண்டாக்கிடட்டுமா அங்க நீங்க உங்க ராட்சச குடிமக்களோட போய் இருந்து ஆனந்தமா ஆட்சி பண்ணலாம் உங்க எதிரிகள் உங்களை சுலபமா வந்து தாக்க முடியாத அளவுக்கு அது பாதுகாப்பான இடமா இருக்கும் மாலியவான் சுமாலி மாலி மூணு பேரும் உடனே சரின்னு ஒத்துக்கிட்டாங்க அப்படித்தான் இலங்கை மாநகரத்தை ராட்சசர்களோட அசைக்க முடியாத கோட்டையா விஸ்வகர்மா உருவாக்கி தந்தார் அங்க போய் இந்த மூணு ராட்சசர்களும் ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க குழந்தைங்களா இப்போது உங்களோட ஞாபக சக்திக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கலாமா உங்களில் யாருக்காவது இந்த மாலியவான்கிற பேரை எப்பவாவது கேட்ட ஞாபகம் இருக்கோ ஐயோ எப்போவோ காதில் விழுந்த பேராக இருக்குது ஆனால் எப்போன்னு தெரில அப்படின்னு சொல்கிறீங்களா சரி பரவாயில்ல நானே ஒரு க்ளூ தரவா இந்த தொடரோட அறுபத்தி எட்டாவது பகுதி அதில் நான் மாலியவானை பற்றி சொல்லியிருக்கேன் நீங்கள் வேணும்னா அறுபத்தி எட்டாவது பகுதியை ஒரு தடவை திரும்ப கேட்டு மியவானுக்கும் ராவணனுக்கும் என்ன உறவுன்னு தெரிஞ்சுக்கோங்க சரியா சரி இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம் அடுத்த வாரம் கதையை தொடரலாம் அது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் வழக்கம் போல் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க